Praise the Lord. யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த நாளிலேயும் நாம் கெட்டு போகாமல், தறிக்கெட்டு வாழாமல் இந்த உலகத்திலே நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாக நமக்காக தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்திலே தேவன் அனுப்பினார். இந்த நாளிலேயும் நம்முடைய பாவத்தை சுமந்து தீர்க்கும்படியாக வந்த தேவ குமாரன் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த நாளிலும் நீங்களும் நானும் நம்முடைய தேவ குமாரனை ஆராதிக்க நம்ம விட்டு கொடுப்போமா? Praise the Lord. தேவன் தமது குமாரனை எனக்காய் அனுப்பினார். இயேசுவும் என்னை நினைத்ததால் பூமியில் வந்துதித்தார். கெட்டு போகாமல் அழிந்து போகாமல் மீட்டிட இயேசு வந்தார். என்னை தள்ளி விடாமல் தண்டித்திடாமல் என் மீது அன்பு கூர்ந்தார். நான் கெட்டு போகாமல் அழிந்து போகாமல் மீட்டிட இயேசு வந்தார். என்னை தள்ளி விடாமல் தண்டித்திடாமல் என் மீது அன்பு கூர்ந்தார். ஆம் ஆண்டவரே, இந்த உலகத்துல நாங்கள் கெட்டு அழிந்து போகாதபடிக்கு நீர் தம்முடைய ஒரே பேரான குமாரனை எங்களுக்காக இந்த உலகத்துல நீர் அனுப்பினபடியினால உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தேவ குமாரனாகிய இயேசுவே, உம்மை நாங்கள் இந்த நாளிலே ஆராதிக்கிறோம். நீரே எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தும்படியாய் விட்டுக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.